Kanchipuram Pachaiyappan ஆடவர் கல்லூரி 75வது வைர விழா ஆண்டையொட்டி போதையில்லா தமிழகத்தை வலியுறுத்தி மாநில அளவிலான போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்ட பந்தய போட்டி காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. மாநில அளவிலான மாரத்தான் போட்டியில் 700க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். பச்சையப்பன் கல்வி அறக்கட்டளை மூலம் செயல்பட்டு வரும் காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி துவங்கி 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி கல்லூரியின் வைர விழா ஆண்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. வைர விழா ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்ட மதுவிலக்கு காவல்துறையுடன் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி விளையாட்டுத்துறை இணைந்து போதையில்லா தமிழகத்தை வலியுறுத்தி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மாநில அளவிலான போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்ட பந்தய போட்டி காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மூங்கில் மண்டபம் பகுதியில் இயங்கும் பச்சையப்பன் ஆண்கள் மேல்நிலை பள்ளி துவங்கிய மாநில அளவிலான மாரத்தான் போட்டியை காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து 700க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 5 கிலோமீட்டர் அளவில் நடைபெற்ற மாரத்தான் போட்டி மூங்கில் மண்டபத்தில் துவங்கி காந்தி சாலை, ரங்கசாமிகுளம், சின்ன காஞ்சிபுரம் டோல்கேட் வழியாக பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியில் நிறைவடைந்தது. மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளையும் சான்றுகளையும் காஞ்சிபுரம் MP K Selvam, Kanchipuram MLA CVMP Ezhilarasan ஆகியோர் வழங்கி கௌரவித்தார்கள்.
கார்னர் கார்னரா நிக்க வைங்க சார.
பதிவு பெற்றவர்கள் கலந்து கொள்ளலாம்.
இப்போ men chest number watch. Merit side arts and science, chest number 341 Avinash from New College. 326 Suren.
அனைத்து மாணவ செல்வங்களையும் கல்லூரியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை.
37.
தப்பு தப்பு. ஆனா கொஞ்சம் கிளீனா.
Second place goes to உற்சாகப்படுத்தியும் இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நான்.